வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த திருமணம் தான். இந்த திருமணம் பற்றி ஜாதக ரீதியாக பேசினா நிறையா விஷயம் பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பேர் என்னதான் ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணாலும் சில பேரின் வாழ்க்கை பிரச்சனையாகவும் பிரிவினையாகவும் தான் இருக்கிறது. அப்போ ஜாதகம்ன்றது சரியாக பார்க்கல, இல்லை ஜாதகம்ன்றது உண்மை இல்லை அப்படின்னா, ஜாதகம் என்பது உண்மைதான், கிரகங்கள் உண்மைதான், இது ஜோதிடர்களும் உண்மைதான். ஆனால் அவர்கள் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி அப்படின்ற ஒன்று இருக்கு, சரிங்களா? அதன் வாயிலாகத்தான் அவர்களின் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. அது உங்களுக்குனாலும் சரி, எனக்குனாலும் சரி. இந்த ஜாதக ரீதியாக இந்த திருமண பொருத்தம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பார்க்கும்போது, முந்தைய இருந்த காலகட்டம், நம்ம அப்பா அம்மா காலகட்டத்தில் இருக்குமா, அப்போ இந்த பிரிவினை அப்படின்றது நிறையாலாம் ஒன்றும் இருக்காது. அப்போ இருந்த காலகட்டத்தில் இந்த டைவர்ஸ் அப்படின்ற வார்த்தையை மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு வார்த்தையாக தான் பார்ப்பாங்க. அப்படி ஒரு வார்த்தையை சொன்னாலும் ரொம்ப பெரிய தப்பு சொ தப்பான வார்த்தையை பேசுற மாதிரி எல்லாரும் பார்ப்போம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டம் இந்த டைவர்ஸ் அப்படின்ற வார்த்தை சர்வ சாதாரணமாக போயிடுச்சு. கல்யாணம் ஆகுது ரெண்டு மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே பிரிஞ்சு டிவோர்ஸ் ஆகியானவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இருந்த அதே கிரகங்கள் தான் அதே ராசி தான் இப்பயும் இருக்கு. ஏன் அப்போ முந்தைய காலகட்டத்தில் இருந்த இந்த பிரச்சனை வராமல் இப்பயும் எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வருது அப்படின்னா, முந்தைய இருந்த காலகட்டத்தில் அந்த விஞ்ஞான வளர்ச்சிகள்ன்றது இல்லை. முன்னே இருந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற கலாச்சாரம் மாறுதல் அடைகிறது. நம்ம முந்தைய காலம் நம்ம அப்பா அம்மா காலகட்டத்தில் தான் பிரச்சனை இருந்திருக்கும். அதுக்கு அவங்க ஜாதகரும் மைனஸ் இருக்காது, மைனஸ் இருந்திருக்கும், ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அந்த மைனஸ் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சகிச்சுட்டு வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நம்மளோட வாழ்க்கையில் அப்படி எல்லாருமே யாரும் சகிச்சுட்டுலாம் வா வா வாழ்றது இல்லை. பிடிச்சிருந்தா வாழும், இல்லையா பிரிஞ்சுட்டு போயிட்டே இருந்துருவோம் அப்படின்ற கான்செப்டில் இப்போ அந்த கலாச்சாரம் அந்த அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி வந்திருக்கு. அப்போ முந்தைய இருந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்தாலும் சதித்து வாழக்கூடிய தன்மை இருந்தது. அப்போ இப்போ இருக்கிற காலகட்டம் அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும்போது மைனஸ் தான் பெருசாக வேலை செய்யுது. அப்போ வரக்கூடிய அந்த வரன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஓவராலாக டோட்டலாக மைனஸாக தான் ஒருத்தரோட ஜாதகட்டத்தில் இருக்குது திருமண வாழ்க்கை அப்படின்னா அது மைனஸ் தான். அது நம்ம என்ன தான் பொருத்தம் பார்த்தாலும் மாற்றலாம் முடியாது. ஒரு ப்ளஸ்ஸு மைனஸு அப்படின்ற அந்த ஜாதகத்தில் இருக்கும்போது அதுக்கு இந்த வரனை பார்த்து ஒரு திருமண பொருத்தம் ஒரு அளவுக்கு முடிந்த அளவு நல்ல ஒரு வரனை பார்த்து சேர்த்து வைத்தால் திரு எல்லார் வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்க தான் செய்யும். அது பிரிவினை அளவுக்கு போகாமல் தடுக்க முடியும். அப்போ உன்கிட்ட வந்தால் எல்லா வாழ்க்கையும் சிறப்பாக வாழ்ந்த திருமண வாழ்க்கை பிரிவினை அளவு நீ சேர்த்து வச்சிருவியாப்பா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் யாராலையும் முடியாதுங்க. அவரவர் விதிப்பயன் அவரவர் வழியாக தான் நடக்கும். விதி விதியை சார்ந்து தான் சேரும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை.
ஆனால் இந்த பத்து ஒரு இடத்துல அடி வாங்கணுன்றது கன்ஃபார்ம். ஒரு பத்து அடி வாங்குற இடத்துல அஞ்சு அடி வாங்கிக்கலாம். அதுதான் இந்த ஜோசியம் பார்க்குறது. அது நீ அடியே வாங்காமலாம் இருக்க முடியாது. அடி வாங்கணுன்றது விதி. அந்த எத்தனை அடி வாங்குறோம் அப்படின்றது தான் கான்செப்ட். நீ பத்து அடி வாங்க வேண்டிய இடத்துல அந்த பொருத்த பந்தம், அந்த திருமணக்கான கால நேரம் இதெல்லாம் பார்த்து பண்ணோம் அப்படின்னா அடி வாங்க அஞ்சு அடி வாங்கிக்கலாம். ஆனால் அடி வாங்க தான் செய்யணும். அடி வாங்கணும்னு விதி இருந்தால் வாங்கி தான் ஆகணும். விதி அடியை கம்மியாக வாங்கிக்கணும். இதுதான் விஷயம், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு திருமண பந்தம் அப்படி ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பாக சிறப்பளிக்குமானா அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த திருமண வாழ்க்கைன்னு சொல்லுவோம். ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம் எப்படி இருக்குது, ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் இவருக்கு எப்படி இருக்குது, ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தைரிய வீரிய போக சுகஸ்தானம் எப்படி இருக்குது, பதினோராம் இடம் சொல்லக்கூடிய இளையத்தாரத்தின் ஸ்தானம் எந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்கும், ஆனால் ரெண்டு லைஃப் வந்திருக்கும். அதுக்கு என்ன காரணம், பதினொன்று கூடிய அதிபதி வலிமையாக இருப்பார். சப்போஸ் ஏழாம் அதிபதியை விட பதினோராம் அதிபதி வலிமை பெற்றிருந்தாலும் ரெண்டு லைஃப் வரும். இந்த ரெண்டு லைஃப் எப்படி வரும்? ஒன்று ஃபர்ஸ்ட் லைஃப் பிரேக்கப் ஆகி ரெண்டு லைஃப் வரும். இல்லை முதல் தாரம் இருக்கும்போதே யாருக்கும் தெரியாமல் இன்னொரு கல்யாணம் பண்ணி இன்னொரு இடத்துல இன்னொரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னும் போது கள்ள தொடர்பு, மறைமுக தொடர்பு, கள்ள தொடர்பாவது இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த கள்ள தொடர்பு அப்படின்னு வரும்போது இந்த பதினொன்று கூடிய அதிபதி ராகுவோ ராகு சாரத்திலேயோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டில் சம்மந்தப்பட்ட தொடர்புல இருந்தால் இவருக்கு இந்த மாதிரி கள்ள தொடர்பு வரக்கூடிய அமைப்பும் கொடுக்கும், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் திருமண வாழ்க்கை ப்ளஸ்ஸாக இருக்கா மைனஸாக இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரியணும் அப்படின்னா அது ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். அதுக்கு கோயடா மூன்றாம் இடம் சப்போர்ட்டபுளாக இருக்கணும். அதற்கு கோயடா பதினோராம் இடம் வலிமை கம்மியாக இருக்கணும். இது மெயினாக இருந்தாலும் பிரச்சனை பிரிவினை வராமல் இருக்கும். பிரச்சனை எல்லார் வீட்லேயும் இருக்க தான் செய்யும், பட் மேக்ஸிமம் பிரிவினை வராமல் இருக்கும். ஸோ அப்போ அது நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றது ஃபஸ்ட்டு தெரியணும், சரிங்களா? அது நல்லா இருந்தால் தான் நமக்கு நல்ல ஒரு வரன் அமையும். நம்ம சட்டியில் என்ன இருக்கோ அதுதான் அதை போயில் வரும். சட்டியே இல்லைன்னா எப்படி வரும்? அந்த கான்செப்ட் தான் இதெல்லாம். ஸோ நமக்கு என்ன இருக்கோ அதுக்கு ஏற்றாப்போல் தான் அந்த வரன் வரும். அதை விட்டுட்டு நிறைய பேர் உங்கள் ஜாதகம் இந்த ஓட்டையாக இருக்கும், வரக்கூடிய ஒரு ப பையனோட ஜாதகம் மைனஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய பொண்ணு அழகாக இருக்குமா, சொத்து பத்தோடு இருக்குமா, நல்லா வசதி வாய்ப்பாக வருமா, அந்த பொண்ணு வேலைக்கு போகுமா, அதுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, இப்படிலாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு உனக்கு நல்லா வாழக்கூடிய யோகிதம் உன் ஜாதக கட்டத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக திருமண வாழ்க்கை நல்லா தான் வரும், சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை பார்க்கலாம். அது என்னோட என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். அவர் திருமண வாழ்க்கை, திருமண பிரச்சனை, பிரிவினையான ஜாதக கட்டம் தான். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னே இருக்கும். அதுக்கான அவரோட ஜாதகம் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு நாலாம் இடத்தில் சந்திரன் ராகு, ஆறாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன், எட்டாம் இடத்தில் புதன், ஒன்பதாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் குரு கேது. அட் பிரசன்ட் ஒரு நடைமுறை சனி தசா புத்தி ஓடிட்டு இருக்கு.
சரி, இவர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் திருமணமாகி பிரிவினையும் ஆயிடுச்சு. குரு தசை முடிஞ்சு நடைமுறையில் சனி தசை, குரு தசை எல்லாமே பண்ணி கொடுத்துச்சு. அதாவது திருமணத்தையும் பண்ணி வச்சது, குழந்தை குட்டியும் கொடுத்தது, பிரிவினையும் கொடுத்தது, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்குது, வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் நல்லா கொடுத்துச்சு, குடும்பத்தை பிரிச்சது, பொருளாதாரத்தை கொடுத்தது. இதுதான் கான்செப்ட். சரிங்களா? சரி, ஏன் இவருக்கு குடும்பம் பிரிஞ்சது? மேலோட்டமாக ஒரு ஜாதகம் பாருங்க, நல்ல ஸ்ட்ராங்கான ஜாதகமாக இருக்கும். ஏழு கூடிய சூரியன் ஆட்சி, சனி உச்சம், புதன் உச்சம், சந்திரன் உச்சம், செவ்வாய் நீச்சம் பெற்றால் நீச்சபங்க ராஜ யோகத்தில் இருப்பார். இந்த குரு பத்தாம் இடத்தில் தசம கேந்திரத்தில் குரு சந்திர யோகத்தில் குரு உச்ச சந்திரனால் பார்க்கப்பட்ட நிலையில் அந்த குரு பத்தாம் இடத்தில் கேதுவோடு அமரப்பட்டிருந்தாலும் குரு சந்திரனையும் பார்ப்பார், செவ்வாயும் பார்ப்பார். இது ஒரு சிறந்த யோகம். சரி, இப்படி இருக்கும்போது ஏன் இவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு அளிக்கலை? நான் ஃபர்ஸ்டே சொன்ன ஒரு பாயிண்ட்டு தான். அதாவது நம்ம ஜாதகம் நமக்கு என்ன விதி விதி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பொறுத்து தான் அதுக்கு ஏற்ற போது தான் நமக்கு அமையும். இந்த இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி வலிமையாக தான் இருக்கார், நான் இல்லைன்னு மறுக்கலை. பத்து கோடி பதினொன்று கோடி அதிபதியும் அவர் வீட்டுக்கு பாண்டுல லக்கணத்துக்கு பத்தில் இருந்தாலும் அவர் கேதுவோட கூடப்பட்டு சந்திரனால் பார்க்க ராகு ஏதோ தொடர்புல தான் இருக்கார் சந்திரனோட பார்வையில். இருந்தாலும் ஏன் இவருக்கு முதல் தாரம் பிரிவினை கொடுத்தது? மேலோட்டமாக பார்த்தா ஏழு கோடி அதிபதி சூரியன் ஆட்சி, ஓகே ஆட்சி தான், நான் இல்லைன்னு சொல்ல. அப்போ நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருமா அப்படின்னா நிச்சயமாக அமையாதுங்க. மேலோட்டமாக பார்த்தா ஆட்சி வரக்கூடிய பர்சன் நல்லா போல்ட்டான ஆளாக இருப்பாங்க. கூட யார் இருக்கா? சுக்கிரன். ஸோ சுக்கிரன் நிற்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நல்லா அழகான பெண்மணியாக இருப்பாங்க, நல்லா வச வசீகர தோற்றம் இருப்பாங்க, நல்லா அட்ராக்டிவாக இருப்பாங்க, அதெல்லாம் இருப்பாங்க. வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்லா அழகாக இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை அழகாக இருக்குமா அப்படின்னா வெறும் ஏழாம் இடத்துல என்ன கிரகம் நிற்கிது, அது எவ்வளோ வலிமையாக இருக்கு மட்டும் பார்த்தா போகாது, அதில் அடித்தளம் எப்படி இருக்கிறது. இப்போ ஜாதக கட்டத்தில் கும்ப லக்கணம் ஏழில் சூரியன், சூரியன் ஆட்சி, ஏ ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இந்த சுக்கிரன் ஃபர்ஸ்ட் இருப்பது சிறப்பாக சிறப்பு இல்லையா? பொதுவாகவே எந்த ஒரு லக்கணத்துக்குமே ஏழில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது மேக்சிமம் எண்பத்தஞ்சு சதவீதம் சிறப்பளிக்காது. என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு ஒரு ரெண்டு கான்செப்டுங்க. ஒன்று, நார்மலாக ஏழில் சுக்கிரன் காரகோ பாவநாஸ்தி விதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு உயிர் காரகத்துவம் உண்டு. அந்த உயிர் காரகத்துவம் எந்த ஆதிப அதனோட ஆதிபத்தியத்திலேயே போய் அமரும் போது அது அந்த பிரச்சனையை கொடுக்கும். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடம்ன்றது தான் கலஸ்தரஸ்தானம். கலஸ்தர ஸ்தானாதிப ஸ்தலக்க ஸ்தானத்தில் கலஸ்தர காரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் நம்ம வந்து கலஸ்தர ஸ்தானாதிபதியோடையே கூடி நிற்கிறார். அப்போ இந்த இடத்துல காரகன் பாவத்தை, அந்த காரகத்தின் பாவத்தின் நின்றால் காரகோ பாவநாசி விதி வேலை செய்யும். அந்த இடம் கெட்டு போகும்னு அர்த்தம்.
அப்போ ஏழாம் இடம் அந்த இடத்துல கெட்டு போகுது. அவர் ஆட்சி பெற்றிருக்கார், ஆனால் அந்த இடத்துல சுக்கிரன் வரும்போது கெடுது. இதை நிறைய பேர் ஆ பாக்கியாதிபதி அமர்ந்துட்டாருன்னு சொல்ல, நல்லா இருந்தால் பாக்கியாதிபதின்றாங்க, கெட்டு போச்சுன்னா பாதகாதிபதின்றாங்க. அது நான் பாக்கியாதிபதி நீங்கள் எடுத்தாலும் சரி, நீங்கள் பாதகாதிபதியும் எடுத்தாலும் சரி, நான் அந்த கான்செப்டுக்கே வரல. நார்மலாக சுக்கிரன் ஏழில் நிற்பது காரகபாவனாசி விதி நிச்சயமாக வேலை செய்யும். அது இப்போ இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சி, இப்போ இருக்கிற காலகட்டம் டெஃப டெஃபினட்டாக வேலை செய்யும். ஏன்னா முந்தைய காலகட்டத்தில் எல்லாரோட ஜாதகத்து, முந்தைய நம்ம அப்பா அம்மா ஜா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்பா அம்மா ஜாதகத்தில் இருந்திருக்கும். அப்போல்லாம் இது வேலை செஞ்சிருக்காது. ஏன்னா சதிச்சுட்டு வாழ்ந்துருப்பாங்க. இப்போ அப்போல்லாம் எவனும் வாழறது இல்லை. அப்போ ஏழாம் இடம் அந்த இடத்துல கெடுது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இந்த சுக்கிரன் யாரா வரா இந்த லக்கணத்துக்கு? அவர் சுக பாக்கியாதிபதி, சுக பாதகாதிபதி. நான் ஃபர்ஸ்டே சொன்னதான், நீ பாக்கியன்னு எடுத்தாலும் சரி, இல்லை பாதகன்னு எடுத்தாலும் சரி, ஆனால் அவர் இந்த லக்கணத்துக்கு ஒரு கேந்திராதிபதி. ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்தில் அமரும்போது அந்த இடம் கேந்திராதிபத்திய தோஷம் பெறும். இப்போ இந்த சுக்கிரன் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று தான் நிற்கிறார். சார் எந்த கேந்திரமா வராரு? நாலு கூடிய சுகஸ்தான கேந்திரமா வராரு. அப்ப சுகம் கெடணுன்றது அமைப்பு. இதுதான் விஷயம். ஏன்னா நாலு கூடிய சுகஸ்தானாதிபதி, அந்த சுகஸ்தானே மறு மறு கேந்திரத்துல, அது என்ன கேந்திரம்? கலஸ்திர கேந்திரம். அப்ப பெண்மையினால், அந்த வாழ்க்கை துணையினால் இவருக்கு அந்த காம சுகம்ன்றது கிடையாது. ஏன்னா ஏழாம் இடம் காமஸ்தானம் தான். அது என்னதான் நம்ம கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு சொன்னா அது ஏழாம் இடம்ன்றது ஒரு காமஸ்தானம். அப்ப நாலாம் இடம் சுகஸ்தானாதிபதி, ஏழாம் இடம் கலஸ்திர ஸ்தாமஸ்தானம், அந்த கேந்திராதிபதி அவர் தோஷம் விட்டு அந்த சுக்கிரனே ஃபர்ஸ்ட் கெடுகிறார். அப்போ ஆதிபத்திய ரீதியாக போகும்போது நாலாம் கூடிய அதிபதியும் கெடுறார், ஏழாம் பாகம் சுத்தமாக கெட்டு போகுது. அப்போ ரெண்டு ஆங்கிளில் இந்த கும்பலக்கணம் ஏழுல சுக்கிரன் ரொம்ப கெடும். காரகோபாவினாசி விதியும் வேலை செய்யும், கேந்திராதிபதி தோஷமும் வரும். சரிங்களா? இது ஒன்று. சரி, இந்த இடத்துல சரி சு ஏழாம் இடம் கெட்டா என்ன சார்? ஏழு கூடிய அதிபதி நல்லா தானே இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏழு கூடிய அதிபதி மேலோட்டமாக பார்த்தா ஆட்சி பெற்று நல்லா தான் இருக்கார், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அவர் எந்த எப்படி நிற்கிறார் எப்படி நிற்கிறார் மீன்ஸ் அவர் வாங்கிய நட்சத்திராதிபதி என்ன? சுக்கிரன். பூரம் நட்சத்திரத்தில் தான் அவர் நிற்கிறார். அதான் அம்சத்தில் பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமான நிலையில இந்த சூரியன் நிற்பார். ஆல்ரெடி இந்த சுக்கிரன் தான் ஆல்ரெடி வீக் ஆயிடுச்சு. நம்ம தான் ஆல்ரெடி கேந்திராதிபத்திய தோஷம் பெற்று காரகோபாவினாஸ்தி விதியில் அடிபட்டு தான் அந்த சுக்கிரன் நிற்கிறார். அப்போ அவர் நட்சத்திரம் அந்த சுக்கிரன் கெட்டு தான் நிற்கிறார். அப்போ இந்த சூரியன் மேலோட்டமாக வர உச்சம் பெற்று ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அவர் வலிமை இழந்து தான் நிற்கிறாருன்னு தான் இதோட அர்த்தமே. அப்போ ஏழாம் பாவதாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை, மே வெளியோட்டமாக பார்க்க நல்ல நல்லா வலிமையாக இருக்காரு, தெரி வலிமையாக இருக்கிற மாதிரி தெரியுதே தவிர அவர் முழு வலிமை அந்த இடத்துல இல்லை. ஸோ அப்போ ஏழாம் அதிபதி வலிமை இழந்து, ஏழாம் பாவகம் வலிமை இழந்து, ஏழாம் பாவகம் வலிமை இழக்கலை, ஏழாம் பாவகம் கெட்டு போச்சு. ஸோ அப்போ இவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு அளிக்காது என்பதுதான் இதோட அர்த்தம். இதுல ஒரு சந்தேகம் வரும். சரி சார், இப்போ சூரிய தசை நடந்தா நீங்க அப்படி சொல்லலாம், இல்லை சுக்கிர தசை நடந்திருந்தா கூட இப்படி சொல்லலாம். இந்த நடந்தது குரு தசை, தன லாபாதிபதி தசை தானே, இந்த இடத்துல ஏன் கெட்டு போச்சு? ஏன்னா நடைமுறையில தசா புத்தி வரணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படின்னு இந்த சுக்கிர தசையும் வரல, சூரிய தசையும் வரல, ஏன் கெட்டுச்சு?
ஒரு கிரகம் மைனஸாக இருக்குது அப்படின்னும் போது அந்த கிரகத்தின் தசாபுத்தி வரலன்னா அது பெருசாக கெடுக்காது அப்படின்றது ஒரு விதி, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அது நன்மையாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு எது மைனஸாக இருக்கோ அதைத்தான் அடிக்கும். கிரகங்கள் எந்த எந்த இடம் உங்களுக்கு வீக்காக இருக்கோ அதன் வழியாக தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். சரி, இப்போ குரு தசை இவருக்கு நன்மையாக தீமையா? நிச்சயமாக நல்லா இருக்காது. அதாவது நல்லா இருக்கா மீன்ஸ் ஒரு ஐம்பது சதவீதம் தான் நல்லா இருக்கும், மிச்சம் ஐம்பது சதவீதம் நல்லா இருக்காது. என்ன காரணம்? ஒரு கிரகம் தசாபுத்தினா தான் லக்கணத்துக்கு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது விதி மதி கதி அப்படின்னு சொல்லுவோம். விதினா என்னன்னா லக்கணம், மதினா ராசி, அது கதினா நிற்கக்கூடிய நிலை. இப்போ லக்கணத்துக்கு தன லாபாதிபதி ஓரளவுக்கு நல்ல பிளானட்டு தான். அந்த பிளானட் தசம கேந்திரத்தில் வலுத்ததுன்றது சிறப்பு, நான் இல்லைன்னு சொல்ல வரல இந்த இடத்துல. அவர் தானே தன் வீட்டை இரண்டாம் இரண்டாம் வீட்டை தன் வீட்டை தானே பார்க்குறார் ஐந்தாம் பார்வையால், சிறப்பளிக்கும், ஓகே. ஆனால் ராசிப்படியும் பார்க்கணும். ஒரு கிரக தசைனா லக்கணத்துக்கு எப்படி இருக்குது, ராசிக்கு எப்படி இருக்குன்னு தான் இம்பார்ட்டன்ட். அப்போ ராசி என்ன ராசி? ரிஷப ராசி. அந்த ராசி சந்திரன் உச்சம், குரு பார்க்குறா, குருச்சந்திர யோகம், அதெல்லாம் ஓகே தான். ராசிக்கு அவர் யார்? அஷ்டமாதிபதியாக வருவார் ரிஷப ராசிக்கு. அப்போ அந்த அஷ்டமாதிபதி ராசியை பார்க்கும்போது குருச்சந்திர யோகம்லாம் வேலையே செய்யாது. இதுதான் விஷயம். அப்போ ராசிக்கு அவர் ஆப்போசிட்டாக வந்து உக்காந்துட்டார். ராசிக்கு அஷ்டமாதிபதி, ராசிக்கு ஏழு இல்லை, சிறப்பே கிடையாது. இந்த இடத்துல இன்னொன்று கெதின்னு சொல்லக்கூடிய நிற்கக்கூடிய நிலை நல்லா வலிமையாக இருக்குது. அவர் ராகு கேதோட தொடர்புல இருந்தாலும் குருவுக்கு நட்புகள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் குருக்கு திரிகோணத்திலும், குருக்கு நட்புன்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் குருக்கு கேந்திரத்தில் அமர்ந்தது சிறப்பு. அதனால தான் இவருக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், பொருளாதார நிலை உயர்வு, வசதி வாய்ப்பு, வீடு, கார் எல்லாமே வாங்கினார் அந்த பதினாறு வருஷம் குரு தசையில். அதெல்லாம் கொட்டி கொடுத்துச்சு. இது ரெண்டாம் இடத்தை பார்த்தார், ஆனாலும் கொட்டி கொடுத்துச்சுன்னு நிறைய பேர் நினைப்போம். அது ஆக்சுவலி கான்செப்ட் அது இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு திரிகோண அமைப்பு விழுவும், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அது திரிகோண அமைப்பு அவருக்கு விழுந்துருக்கும். அந்த குரு குரு சந்திரன் செவ்வாய் தொடர்பு இருக்கிறனால, ஏன்னா குரு ரெண்டு பேரையும் பார்க்கறனால. ஸோ அதனால ஒரு தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துச்சு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இவருக்கு லக்கணப்படி தான் நல்லா இருக்கு, இவர் ராசிப்படி சிறப்பு இல்லை. அப்போ இவருக்கு சில புத்திகள் பிரச்சனையாக வரணுன்றது தான் விதி. அந்த பிரச்சனை எதில் வரும் அப்படின்னா இவருக்கு அடித்தளமும் எது வீக்கு அப்படின்னு பார்த்தா அடித்தளமாக நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஏழாம் இடம் கலசரஸ்தானம் வீக்கு தான். ஸோ அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதில் தான் கை வச்சுது. குரு தசையில் திருமணம் பண்ணிச்சு, குழந்தையும் கொடுத்துச்சு, பிரிவினையும் பிரித்து விட்டுச்சு, டிவோர்ஸும் ஆயிடுச்சு, டிவோர்ஸ்லாம் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் விஷயம். அப்போ ஒரு ஜாதகட்டத்தில் என்னதான் கிரகங்கள் ஆட்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் நீச்சபங்க ராஜ யோகத்தில் இருந்தாலும் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருந்தாலும் அடித்தளம் சரியாக அமரவில்லை என்றால் அந்த ஆதிபத்தியம் அவர்களுக்கு பிரச்சனை கொடுக்க தான் தீரும். அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, வேற எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி. சரிங்களா?
இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடம் மேலோட்டமாக ஆட்சி பெற்றிருக்கார், சுக்கிரன் நிற்கிறார், பாக்கியாதிபதி நிற்கிறார். நம்ம இந்த இடத்துல என்னதான் பேசினாலும் ஏழாம் அதிபதி கெட்டு, ஏழாம் பாகம் கெட்டு ஏழாம் அதிபதி வலிமை இழந்து தான் நிற்கிறார். ஸோ இவருக்கு திருமண முறிவை கொடுத்ததுக்கு காரணம் இதுதான். ஏன் குரு தசையில கொடுத்துன்னா அதுதான் கான்செப்ட் தான். ஏன்னா லக்கணத்து தனலாபதி பத்தில் இருப்பது சிறப்புன்னு சொன்னாலும் ராசிப்படி பார்க்கும்போது எட்டு, ராசிக்கு ஏழுன்னு இருப்பது சிறப்பு இல்லை. அது ராசியை பார்க்கும்போது ராசிப்படி பார்க்கும்போது அது சிறப்பு இல்லை. அப்போ இந்த தசாபதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் தொழில் ரீதியாக பொருளாதாரம் இந்த ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம்னாலே குடும்பம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ரெண்டாம் இடம் குடும்பத்தை சொல்லலாம், பொருளாதார நிலையை சொல்லலாம், நம்மளோட பேசக்கூடிய தன்மை எப்படி இருக்குது எல்லாமே சொல்லலாம். அதன் அடிப்படையில் ரெண்டாம் இடம் நல்ல பொருளாதார ஃப்ளோவை கொடுத்துச்சு. ஏன்னா பத்தில் குரு நிற்கிறார், குரு பத்தாம் இடம் நின்ன இடத்தையே தனபஞ்சமாதிபதி. அப்போ தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் வரணும், காசு பணம் வரணுன்றது விதி ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு. ஆனால் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் ஒரு வீக்காக இருக்கிறனால அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இவருக்கு அது பிரிவினையை கொடுத்தது. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயமேங்க. நமக்கு கிடைக்கணுன்ற விதி பயன் எது கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும். ஸோ விதி விதியை சார்ந்து தான் சேருமே. அப்போ இவங்க ஜாதகம், அதாவது இவங்களோட ஒய்ஃபோட ஜாதகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்க பிறந்தது தனுசு லக்னம். தனுசு லக்னம் தனித்த புதன் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று அமர ஆட்சி பெற்று அமரப்பெற்ற நிலையில இருந்தார். ஸோ இதுதான் விஷயம். அவரும் அதே எண்பத்தி மூணு அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க தான். அந்த புதன் இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாருன்னா ராகு. அந்த ராகு நீசத்தாரையில் தான் இருக்கும். இவங்கள இவரோட ஒய்ஃபோட ஜாதகத்தை சொல்கிறேன். அவங்க தனுசு லக்னம் ஏழில் புதன் நிற்பான், புதன் இயக்கக்கூடிய நட்சத்திரம் ராகு, ராகு நீசம். ஸோ இந்த நார்மலாக ஏழில் தனித்த புதன் நிற்பதே கேந்திராதிபத்திய தோஷம் தான். அவர் வாங்கிய நட்சத்திராதிபதி நீசம் பெற்ற நிலையில். ஸோ அப்போ திருமண முறிவு ஏற்படணுன்றது விதி. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சுட்டாங்க. இதுதான் விஷயம். ஸோ இதைத்தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன், விதி விதியை சார்ந்து தான் சேரும். இந்த இடத்துல தப்பிக்கணுன்ற விதி அந்த இருந்தால் தான் தப்பிக்க முடியுமே. ஸோ நம் ஜாதகத்தின் இந்த நிலை வைத்தான் உயர்வு தாழ்வு ஏற்றம் இறக்கம் நன்மை தீமை எல்லாமே நமக்கு அமைகின்றது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.